அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு 3 ஹெல்த்தியான tea ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா nellikkai tea, அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா செம்பருத்தி tea, அதுக்கப்புறம் avarampoo tea. இந்த 3 டீயுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெகுலராக குடிக்கிற பால் டீயை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதை வந்து குடிக்கலாம். நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து குடிக்கலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். காஞ்ச செம்பருத்தி, அதில் வந்து பார்த்திங்கன்னா அடியில் இருக்க தண்டையும் நடுவில் இருக்க மகரந்தத்தையும் ரிமூவ் பண்ணிடணும். வெறும் அந்த செம்பருத்தி இலைகளை மட்டும் நல்லா வந்து நிழல்லையே காய வைக்கணும். ஒரு 3 நாள் காய வச்சிங்க அப்படின்னாலே நல்லா வந்து இந்த மாதிரி காஞ்சிரும். அதோட அந்த கலர் வந்து மாறக்கூடாது. இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். இந்த செம்பருத்தியை வந்து எடுத்துக்கலாம். செம்பருத்தியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நிறைய இருக்க மாதிரி தெரியும். ஆனால் வெயிட் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் நமக்கு கிடைக்கும். வீட்டில் செம்பருத்தி பூ இருந்தது அப்படின்னா கிடைக்கிற செம்பருத்தியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 கிராம் அளவுக்கு நான் செம்பருத்தி எடுத்திருக்கேன். இந்த 15 கிராமுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏலக்காயும் சுக்கும் எடுக்க போகிறோம். ஒரு 3 கிராம் அளவுக்கு வர மாதிரி ரெண்டையும் வந்து ஈக்குவலாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து நல்லா வந்து வெயிலில் காய வைக்கணும். சுக்கில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா இடிச்சிட்டு வெயிலில் காய வைங்க. மிக்சி ஜாரில் வந்து நம்ம அப்படியே போட முடியாது. இந்த சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இடித்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருந்து தான் இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இந்த மாதிரி tea ரெசிபி நம்ம செஞ்சு வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பால் டீயை மறக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அதே மாதிரி health வைஸும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஏதாவது சுகர், பிபி, வேறு ஏதாவது health இஷ்யூஸ் இருந்துச்சுனாலும் நம்ம வந்து தொடர்ந்து குடிக்கும்போது நல்ல வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி வந்து ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் வந்து ஏலக்காயும் சுக்கும் ஃபஸ்ட்டு நல்லா போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து செம்பருத்தியை போட்டுக்கலாம். ஏன்னா அது வந்து சில டைம் அரைப்படாமல் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட செம்பருத்தி tea வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஏலக்காய் சுக்குக்கு பதிலாக வெறும் செம்பருத்தி பூவை மட்டும் இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஃபேஸ் பேக் இல்லைன்னா ஹேர் பேக் ஏதாவது போடும்போது கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு ஹேருக்குலாம் வந்து அவ்வளோ நல்லது. நம்ம குடிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளோட ரத்தத்தில் வந்து நல்லா சுத்தம் பண்ணும். அதே மாதிரி வந்து நம்மளோட உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு avarampoo tea எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா avarampoo வந்து நல்லா பறிச்சுட்டு அதை வந்து சுத்தம் பண்ணி நல்லா வந்து இந்த மஞ்சள் கலர் போகாத அளவுக்கு நல்லா வந்து நிழல்லையே காய வச்சு எடுத்துக்கணும். இந்த avarampoo tea வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 25 கிராம் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற அளவுக்கு ஒரு 23 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா அதில் ஏலக்காய் சுக்கெல்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு 25 கிராம்ஸ் வந்து கிடைக்கும். அதனால் அதுக்கேற்ற அளவுக்கு avarampoo எடுத்துக்கிறேன். இந்த avarampooவும் பார்த்திங்கன்னா பிபி சுகர் இருக்கவங்களுக்குலாம் வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து நம்ம வராமல் தடுக்கணும், சுகர் வராமல் தடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம முன்னாடியிலேருந்து இது ரெகுலராக குடிச்சிட்டு வரலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதில் வந்து ஏலக்காய் சுக்கும் வந்து 3 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா தட்டிட்டு தான் சேர்க்கணும். சுக்கு வந்து நம்ம காமனாகவே சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா தோலை சீவிட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா தட்டிடணும். வெயிலில் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இந்த சுக்கையை வந்து நம்ம சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் எப்படி அரைச்சோமோ அதே மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இது கூடவே வந்து நீங்கள் நாட்டு சக்கரை கூட கலந்து வச்சுக்கலாம். நாட்டு சக்கரை வேணாம்னு நினைக்கிறவங்க அப்பப்போ வந்து போட்டுக்கலாம்.
இப்போ நம்மளோட avarampoo tea தூள் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி tea நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இப்போ டெய்லி ஒரு ஒரு டீயாக குடிச்சிக்கலாம். ஒரே மாதிரி குடிக்காமல் டெய்லி ஒரு வெரைட்டி tea வந்து நம்ம குடிச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட செம்பருத்தி tea ரெடி ஆயிருந்தது. அடுத்ததாக வந்து avarampoo டீயும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஆவாரம் பூலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூப் மிக்ஸும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து avarampoo இட்லி பொடி, அதுக்கப்புறம் சாதப்பொடி, அதாவது இட்லி பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரைஸ் மிக்ஸாகவும் இன்ஸ்டன்ட் ரைஸ் மிக்ஸ் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். avarampoo வந்து இப்போ சீசனில் கிடைக்கும் போது மட்டும்தான் இது பண்ணுவோம். அதுக்கப்புறம் கிடைக்காதப்போ வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா watsapp number கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூட கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து வந்து நம்ம nellikkai tea வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். nellikkai யை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வெயிலில் வந்து காய வச்சுக்கணும். இது வந்து நெல்லி முள்ளி அப்படின்னு சொல்லி கூட நாட்டு மருந்து கடையில் கூட உங்களுக்கு வந்து இது கிடைக்கும். நல்ல சீசனில் வந்து இதை நம்ம வந்து காய வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு கூட நம்ம நல்லாயிருக்கும். nellikkai அதே மாதிரி இன்றைக்கி வந்து 25 கிராம் பண்ணுறதுனால nellikkai யும் ஏலக்காய் சுக்கு அதே வந்து இது கூடவே சேர்த்துறேன். சேர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளோட nellikkai tea தூள் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து ரெகுலராக இந்த nellikkai tea வந்து எடுத்துக்கலாம். உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது இந்த nellikkai. இப்போ வந்து பார்த்திங்கன்னா nellikkai tea தூளை வந்து வச்சு எப்படி வந்து tea போடுறதுன்னு நான் போட்டு காட்டுறேன். ஒரு ஆளுக்கு போட போகிறீங்க அப்படின்னா 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம nellikkai tea தூள் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அது கூட வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா தேன் வந்து கலந்துக்கலாம். கலந்துட்டு நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். இதே செம்பருத்தி tea கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் வேணும்னாலும் புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டுட்டு நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நல்லா வந்து கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம வடிகட்டி நம்ம டீயை வந்து குடிக்கலாம். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து nellikkai டீனே தெரியாது. நம்ம நார்மலாக பிளாக் காஃபிலாம் குடிப்போம் இல்லையா, அதே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வந்து லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட்டோட ரொம்ப நல்லாயிருக்கும். இதையே நீங்கள் ஆற வச்சு ஐஸ் க்யூப்ஸ் போட்டு கூட குடிச்சிக்கலாம், இன்னமும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த 3 tea ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா watsapp number கொடுத்துருக்கேன், அதில் கூட நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.